அளவுக்கு அதிகமாக நினைவுகளையும் கடனையும் அன்பையும் சேர்த்து வைக்காதீர்கள். தூக்கத்தை பறிகொடுத்து விடுவீர்கள். அன்பு நிறைந்த புன்னகை, நம்பிக்கை தரும் வார்த்தைகள், மனம் நிறைந்த வாழ்த்துக்கள் இவைகளே போதுமே ஒருவருடைய வாழ்க்கையை அழகாய் மாற்ற. மிகவும் சாதாரணமான வாழ்க்கையை வாழ நினைத்தால் நவீன உலகம் இவன் உதவாக்கரை என்ற முத்திரையை தயங்காமல் குத்திவிடும். நம்முடைய வாழ்க்கையில் தோல்வி அதிகம் என்று துவண்டு விடக்கூடாது. செடியில் இலைகள் பசுமையாக காணப்பட்டாலும் அதில் பூக்கும் பூக்களுக்குத்தான் மதிப்பு அதிகம். நாம் வீழ்ந்த போதெல்லாம் நம்மை எழ வைப்பது நாம் பட்ட அவமானம் மட்டும்தான். பிடித்த உணவை சாப்பிட முடியாத கவலை சிலருக்கு, அடுத்த வேளை உணவை சாப்பிட முடியுமா என்கிற கவலை பலருக்கு. யாரிடமும் உங்களுக்கான நியாயத்தை எதிர்பார்க்காதீர்கள். ஏனென்றால் அவர்களிடம் இருப்பது அவர்களுக்கான நியாயம் மட்டுமே. நல்ல சந்தோஷமான வாழ்க்கை அமைய வேண்டுமானால் நல்ல எண்ணங்களையும் நல்ல முடிவுகளையும் எடுக்க வேண்டும். நம் மனதில் இடம் பிடிக்கும் வரைதான் வார்த்தைகளில் தேனை கொட்டுவார்கள். ஆசைகளும் தேவைகளும் தீர்ந்துவிட்டால் அவர்கள் புன்னகை கூட விஷம்தான். நீ நல்லவன் என்பதை நிரூபித்தாலும் யாரும் முழுதாய் நம்ப போவதில்லை. நீ கெட்டவன் என்பதற்கு சிறு துப்பு கிடைத்தாலும் கெட்டவன் என்றே முத்திரை குத்தி விடுவார்கள். எதிரிகளிடம் கூட தைரியமாக இருங்கள், ஆனால் துரோகிகளிடம் மட்டும் கவனமாக இருங்கள். நமக்கு ஒருவரிடம் எவ்வளவு உரிமை உள்ளது என்று அவர்கள்தான் தீர்மானிக்க வேண்டும். நாமே தீர்மானித்து விட்டால் பிறகு அவமானங்களும் இழப்புகளும் மட்டுமே மிஞ்சும். உங்கள் இலக்கை அடையும் வரை வெற்றியோ தோல்வியோ எதையும் எதிர்பார்க்காமல் ஓடிக்கொண்டே இருங்கள். நம் வாழ்க்கை எப்படி வடிவமைக்கப்பட வேண்டும் என்பதற்கான உரிமை மற்றவர்களை விட நமக்கே முன்னுரிமை உள்ளது. கவலைகளை உடனே உள்ளத்தில் இருந்து அழித்து விடுங்கள். ஏனென்றால் 1000 மகிழ்ச்சிகளை ஒரு நொடியில் அழித்துவிடும் சக்தி பெற்றது இந்த கவலை. விலகி செல்பவர்களிடம் விளக்கங்களை எதிர்பார்ப்பது ஒரு வீண் வேலை. ஏனெனில் விளக்கத்தில் உண்மையை விட பிரிவிற்கான காரணங்களை கொட்டி எறியப்படும். எனவே போனா போகட்டும் என்று புன்னகையோடு வந்துவிடுங்கள். யாரு நம்மளை பெத்தா அப்படின்னு நினைச்சா அது அனாதை இல்லம். எதுக்கு இவங்களை பெத்தோம்னு நினைச்சா அது முதியோர் இல்லம். எதிர்பார்ப்புகளை கவலைகளின் அடித்தளம். எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒவ்வொரு நொடியும் வாழ்வை கொண்டாடி தீருங்கள். அதுவே இப்பிறப்பின் மிக பெரும் வெற்றி. இழந்ததை திரும்ப பெறலாம் தவிர விட்டதை திரும்ப பெற முடியாது. வாய்ப்பாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி. நினைப்பது போல் வாழ்க்கை எல்லோருக்கும் அமைந்து விடுவதில்லை. அழகாய் அமைந்த வாழ்க்கையை கூட சிலருக்கு வாழ தெரிவதும் இல்லை. இங்கு தடுமாற்றம் இல்லாமல் செய்யும் தவறுகள் எல்லாம் தவறு என்ற கணக்கில் சேராது. அதன் பெயர் சாமர்த்தியம். மனித மனம் விசித்திரமானது. கிடைத்ததை வைத்து நிறைவடையாது. வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியாக வாழுங்கள். ஏனென்றால் வாழ்க்கை நமக்கு மறுவாய்ப்பு தரப்போவதில்லை. மேலும் இது போன்ற பல வாழ்க்கை பொன்மொழிகளை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். இது உங்கள் Survey Mind channel. நன்றி, வணக்கம்.